Theory of Demand and Supply Multiple Choice Question and Answer Session என்ற இந்த விரிவான தொடரின் ஏழாவது பகுதிக்கு வரவேற்கிறோம். இது ஏற்கனவே பதிவேற்றம் செய்யப்பட்ட ஆறு பாகங்களின் அடிப்படையில் மிக திறமையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இணையற்ற கற்றல் அனுபவத்தினை நீங்கள் பெற வேண்டுமானால் ஒவ்வொரு கேள்விக்கு பிறகும் வீடியோவை இடைநிறுத்தவும். உங்கள் பதிலை நம்பிக்கையுடன் யூகிக்க சிறிது நேரம் எடுத்துக்கொள்ளவும். பின்னர் வீடியோவை மீண்டும் தொடங்கி அதன் மூலம் சரிபார்க்கவும். இந்த இனிய கல்வி பயணத்தில் நீங்கள் எங்களுடன் இணைந்ததில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்களுக்காக காத்திருக்கும் அறிவு செல்வத்தை அனுபவிக்க உங்களை இனிமேலும் காத்திருக்க வைப்பது சரியல்ல. எனவே இப்பொழுது First question. The price of tomatoes increases and people buy tomato puree. You infer that tomato puree and tomatoes are options: A. Normal goods, B. Complements, C. Substitutes, D. Inferior goods. தக்காளி டொமாட்டோ விலை உயர்வுக்கு பிறகு மக்கள் தக்காளி கூழ் டொமேட்டோ பியூரி வாங்கத் தொடங்குகிறார்கள் என்பது இரண்டும் பதிலீட்டு பொருட்கள் என்பதை காட்டுகிறது. ஆப்ஷன் சி சப்ஸ்டிடியூட்ஸ் என்பது right answer. Second question. Chicken and fish are substitutes. If the price of chicken increases, the demand for fish will options: A. Increase or decrease, but demand curve for chicken will not change. B. Increase and the demand curve for fish will shift rightwards. C. No change, but there will be a movement along the demand curve for fish. D. Decrease and the demand curve for fish will shift leftwards. Chicken, fish ஆகிய இரண்டும் சப்ஸ்டிடியூட்ஸ். ஃபிஷ்ஷின் விலை அதே அளவில் இருக்கும்போது கோழியின் விலை மட்டும் அதிகரிக்கிறது. பின் மீன் ஒப்பீட்டளவில் மலிவானதாக ஆகிவிடுகிறது. கன்சியூமர்ஸ் இப்போது அதிக அளவில் மீன்களை வாங்கத் தொடங்குகிறார்கள். எனவே option B, increase and the demand curve for fish will shift rightwards என்பதுதான் correct answer.
Third question. Potato chips and popcorn are substitutes. A rise in the price of potato chips will dash the demand for popcorn and the quantity of popcorn sold will dash. Options: A. Increase, increase. B. Increase, decrease. C. Decrease, decrease. D. Decrease, increase. Potato சிப்ஸும் பாப்கார்னும் substitutes. Potato சிப்ஸின் விலை உயர்வு கன்சியூமர்ஸ்களை பாப்கார்னை நோக்கி திரும்பச் செய்கிறது. இது பாப்கார்னுடைய டிமாண்டை அதிகரித்து அதனை அதிக அளவில் வாங்கச் செய்கிறது. ஆப்ஷன் ஏ இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் என்பதுதான் உங்கள் தெரிவாக இருக்க வேண்டும். Fourth question. If the price of orange juice increases, the demand for apple juice will. Options: A. Increase because they are substitutes. B. Decrease because they are substitutes. C. Remain the same because real income is increased. D. Decrease as real income decreases. இதுவும் ஒரு நேரடி கேள்வி. ஆரஞ்சு ஜூஸினுடைய விலை உயர்ந்த பின் ஆப்பிள் ஜூஸுக்கான Demand அதிகரிக்கிறது. அதனால் ஆரஞ்சு ஜூஸும் ஆப்பிள் ஜூஸும் சப்ஸ்டிடியூட் குட்ஸ் என்றாகிறது. Option A, increase because they are substitutes என்பது right answer. Fifth question. An increase in the demand for computers, other things remaining same, will. Options: A. Increase the number of computers bought. B. Decrease the price but increase the number of computers bought. C. Increase the price of computers. D. Increase the price and number of computers bought. இது போன்ற வினாக்களுக்கு விடை அளிக்கும் போது மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். அவசர கதியில் ஆப்ஷன் ஏ அல்லது சியை செலக்ட் செய்ய வாய்ப்பு மிகவும் அதிகம். அவைகள் எல்லாம் ஓரளவுதான் சரி, முற்றிலும் சரியல்ல. Option D, increase the price and number of computers bought என்பதுதான் முழுமையான ஆன்சர். அதைத்தான் நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். Sixth question. When total demand for a commodity whose price has fallen increases, it is due to options: A. Income effect. B. Substitution effect. C. Complementary effect. D. Price effect.
இந்த வினாவிற்கு பதிலளிக்கும் போது கவனம் தேவை. ஆப்ஷன் ஏயையோ அல்லது பியையோ தவறியும் தெரிவு செய்து விடாதீர்கள். ஓரளவுதான் அவைகள் எல்லாம் சரி, முழுமையானவை கிடையாது. பிரைஸ் இஃபெக்ட் என்பது இன்கம் இஃபெக்டையும் சப்ஸ்டிடியூஷன் இஃபெக்டையும் உள்ளடக்கியது. எனவே ஆப்ஷன் டி பிரைஸ் இஃபெக்ட் என்பதுதான் முழுமையான correct answer. Seventh question. With a fall in the price of a commodity, options: A. Consumers' real income increases. B. Consumers' real income decreases. C. There is no change in the real income of the consumer. D. None of the above. இவ்வினாவை பார்த்தவுடன் எவரும் பதில் கூறிவிட முடியும். விலை குறைவு எப்போதுமே ரியல் இன்கமை அதிகரிக்கும். அதனால் option A, consumers real income increases என்பது சரியான பதில். Eighth question. With an increase in the price of diamond, the quantity demanded also increases. This is because it is a options: A. Substitute good. B. Complementary good. C. Conspicuous good. D. None of the above. Prestige குட்ஸ்க்கான price அதிகரிக்க அதிகரிக்க டிமாண்டும் அதிகரிப்பதால் பிரஸ்டீஜ் குட்ஸ்க்கான Demand கர்வ் மேல் நோக்கி உயர்ந்து கொண்டு செல்கிறது. பிரஸ்டீஜ் குட்ஸ்க்கான மற்றொரு பெயர் கான்ஸ்பிக்வஸ் குட்ஸ். ஆதலால் ஆப்ஷன் சி கான்ஸ்பிக்வஸ் குட் என்பது correct answer. Ninth question. An example of goods that exhibit direct price demand relationship is options: A. Giffen goods. B. Complementary goods. C. Substitute goods. D. None of the above. இதுவும் ஒரு நேரடி கேள்வி. டைரக்ட் பிரைஸ் Demand ரிலேஷனை வெளிப்படுத்துவதற்கு சரியான எடுத்துக்காட்டு Giffen goods. Option A, Giffen goods என்பது சரியான பதில். 10th question. In economics, when demand for a commodity increases with a fall in its price, it is known as options: A. Contraction of demand. B. Expansion of demand. C. No change in demand. D. None of the above. இது பதில் அளிப்பதற்கு எளிமையான ஒரு வினா. எக்கனாமிக்ஸில் விலை குறையும் போது பொருளுக்கான Demand அதிகரித்தால் அது எக்ஸ்பான்ஷன் ஆஃப் Demand என கூறப்படும். சரியான answer option B, expansion of demand என்பதுதான். நம்முடைய இந்த செஷன் இத்துடன் முடிவு பெறுகிறது. அடுத்த செஷனில் மீண்டும் சந்திப்போம்.